இன்றைக்கி வீக்கெண்டு, வெளியே எங்கேயும் போகல, ரொம்ப போரிங்காக இருந்தது. வீட்டில் என்ன பண்ணலான்ட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தப்போ தான் இந்த உண்டி வந்து கண்ணில் பட்டுச்சு. தூக்கி பார்த்தா நல்லா வெயிட்டாக இருந்தது. சரி ஃபுல்லாகிடுச்சு போல், உடச்சி பார்த்துருவோம் அப்படின்னு தூக்கிட்டு வந்து உடச்சிட்டோம். இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபான்ட்டு அந்த மாதிரி காயின்ஸ் தான் இருக்கும். ஏன்னா என் டேடி வெளியே போயிட்டு வந்து பாக்கெட்டில் இருக்க காசெல்லாம் வெளியே வச்சாருன்னா என் அம்மா அதில் இருக்க 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா அந்த சில்லறையெல்லாம் தூக்கி தூக்கி இதில் போட்டுருவாங்க. அந்த பெரிய சில்லறை மட்டும் அப்படி தூக்கி போட்டு சேர்த்து வச்ச காசு தான், சுட்ட காசு தான். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும்னுட்டு. பட் கவுண்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியுது 2500 ரூபா கிட்டே இருக்குது உள்ளே. சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்களே, அதுதான். சும்மா சில்லறை தானே நம்ம நினச்சது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமௌண்ட்டாக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி உடைக்கிற டைப்பில் உண்டி வச்சு சேருங்க. அப்போ தான் வந்து நமக்கு தேவையானப்போ கை விட்டு உள்ளே எடுக்க மாட்டோம். உடைக்கவும் மனசு வராது, உடைச்சா காலி ஆகிடும்னுட்டு. ஸோ இந்த மாதிரி வச்சு உங்கள் காசை சேவ் பண்ணுங்கள். Thank you.